ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போது உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க U1 டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு 9444547772 மற்றும் 9994567522. U1 tech, Vallur IOB bank எதிரில்.
உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
Congress கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் வறுமையை ஒழிக்க வேண்டும் என்ற வாக்குறுதி கொடுத்த அன்னை சோனியா காந்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அரசில் அருமை அன்னை சோனியா காந்தி அவர்கள் எண்ணத்தில் உதித்த மகத்தான திட்டமான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தினை குலைக்கும் விதமாக, ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கும் விதமாக மத்தியில் ஆளுகின்ற கொடுங்கோல் ஆட்சி செய்கின்ற பிஜேபி அரசினுடைய நடவடிக்கை மகாத்மா காந்தி பெயரை நீக்கிவிட்டு அதற்கு வேறொரு பெயரை வைத்து இந்திய மக்களிடையே காங்கிரஸ் கட்சியையும் மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயரையும் நீக்கிவிடலாம் என்று பகல் கனவு காணுகின்ற விதமாக மோடி அவர்கள் இந்த திட்டத்தை அறிவித்து மசோதா நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த கொடுமையான செயலை கண்டித்து ஏழை மக்களை வஞ்சிக்கின்ற இந்த அரசை கண்டிக்கும் விதமாக அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி போராட்டத்தை கையெடுத்துகிறது. இன்று தமிழகம் முழுவதும் மாவட்ட காங்கிரஸ் தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் தோழர்கள் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான தலைவர்களை தொடர்ந்து அவதூறு பேசிக் கொண்டிருக்கின்ற பிஜேபி அரசையும் RSS தலைவர்களையும் கண்டிக்கும் விதமாக இன்றைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. மீண்டும் மகாத்மா காந்தி பெயரை இந்த அரசு வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கவில்லை என்றால் தொடர்ந்து இந்தியா முழுமைக்கும் கடுமையான போராட்டங்களை இந்திய தேசிய காங்கிரஸ் கையிலெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய செயலாளருமான அண்ணன் சம்பத் அவர்களே மற்றும்
திட்டத்தை காங்கிரஸ் கட்சி அன்னை சோனியா காந்தி கொண்டு வந்த திட்டம் என்பதன் ஒரே காரணமாக இருந்த அறையாக சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும், அனைத்து வட்டார நகர தலைவர்களையும், இங்கே வருகை தந்துள்ள மகளிருக்கும் உங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை இப்போது ஆர்ப்பாட்ட கோஷங்களை எழுப்புமாறு.
மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பிஜேபி அரசை கண்டிக்கின்றோம்.
பிஜேபி அரசை கண்டிக்கின்றோம்.
மறைக்காதே, மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே.
காந்தியின் புகழை மறைக்காதே,
காந்தியின் புகழை மறைக்காதே.
மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, பிஜேபி அரசு, மகாத்மா காந்தியின் புகழை மறைக்காதே, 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 தடுக்காதே, தடுக்காதே. 100 நாள் வேலை வாய்ப்பை அழிக்காதே, தாய்மார்கள் வாழ்வினை, 100 நாள் வேலையை மறைக்காதே, மறைக்காதே. மகாத்மா காந்தியின் புகழை நீ ஒரு நாளும் மறைக்காதே. நாடு இருக்கும் வரையிலே, உலகம் இருக்கும் வரையிலே, சூரியன் சந்திரன் இருக்கும் வரை அழிக்காதே, அழிக்காதே. 100 நாள் வேலையை அழிக்காதே, வயிற்றிலே அடிக்காதே. ஏழை மக்களின் 100 கண்டனம். மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, அழிக்காதே, அழிக்காதே. தாய்மார்களுக்கு உணவு அளிக்கும் 100 நாள் வேலையை அழிக்காதே, அழிக்காதே.